நாங்க ஷாபானுடைய மாதம் இந்த ஷாபானுடைய நடுப்பகுதி அடைய போறோம் ஷாபான்ல இருந்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு நோம்பு வரப்போகுது ரமதான் ஆரம்பிக்க போகுது ரமதானுக்கு ரெடியாக போறோம் ரமதானுடைய இஃப்தார்களுக்கு செலவழிக்க போறோம் ரமதான் நின்று வணங்க போறோம் நோம்பு பிடிக்க போறோம் ஆஃபிரிக்க போறோம் எதற்கு யாருக்கு மற்றவர்களை விடுங்க ஒரு நாளும் உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு எவனும் பாருது இல்லை கபருக்குள்ள என்ன உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு யாராவது இறங்குறாங்களா கனடாட கபூர் வித்தியாசம் ஸ்ரீலங்காட கபூர்லையாவது பாப்பா பாப்பாக்கு மகன் இறங்குற கபருக்குள்ள பாப்பாட ஜனா ஜனாசா வச்சுட்டு யார் இறங்குற மகன் இறங்குவாரா இல்லையா நம்ம எல்லாருக்கும் தெரியுமா ஸ்ரீலங்காட கபூர்ஸ்தான் எங்களை கபுருக்குள்ள மகன் இறங்குவாரு மச்சான் இறங்கி எல்லாம் செய்வாங்க அஞ்சு இருந்தால் பயப்பட்டு இருந்தால் எல்லோருடைய செருப்பையும் தொடைக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கு நடிப்புக்காக ஒரு மனிதனுடைய ஷூவை பனிஷ் பண்ண முடியாது பணத்துக்காக டொலருக்காக நூறு டொலரை கையில கொத்தினதோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறவங்களாக சஹாபாக்கள் இருக்கவில்லை வரக்கூடிய ஷபான் முடியும் காலம் ரமபானுடைய ஆரம்ப காலம் ஈமானிலும் சாலிஹான அமலிலும் உறுதியானவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக இந்த ஷபானுடைய கடைசி பகுதியை விவாதத்துகளால் அலங்கரிக்க டாஃபிக் செய்வாயாக விஸ்மில்ல நிர்வாஹி والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم വ അവൻറ്റവൻ അവൻ യാരെയും പെട്ടെടുത്താതെ അവൻ യാരാലും പെറപ്പെട്ടവനും അല്ല அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாமும் தடைசி நபி ஆகிய முகம்மது சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய தபா தாபீங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்திரத்தை சொறிந்தருவாதாக ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹு நல்லறியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் அல்லாஹ் நல்லடியார்களே முகமது சல்லாஹு அலையு செல்லமுடைய மதீனாவுடைய வாழ்க்கையை தான் நாங்கள் கொண்டிருக்கின்றோம் முகம்மது சல்லாஹு அலையு செல்லம் மதீனாவில் மனிதர்களை உருவாக்கினார்கள் ஒரே அடியாக ஒரு லட்சம் பேரை உருவாக்கவில்லை ஒரே ஐம்பது ஆயிரம் பேரை சல்லல்லாஹு அலை வசல்லம் உருவாக்கவில்லை முகமது சல்லாஹூ அலை வசல்லம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு முகமது சல்லாஹூ அலை வசல்லிடம் பதில் யுத்தத்திலே கலந்து கொண்டவர்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர் தார் நிகழ்விலே கலந்து கொண்டவர்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் பேரில் எழுநூறு பூமியங்கள் முன்னூறு முனாஃபிப்புகள் இஜிரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்கள் ஆயிரத்தி நானூறு பேரு தான் நீங்கள் யோசிக்கலாம் இவ்வளவு முஸ்லிம் நாடுகள் இருக்கிறதே சல்லல்லாஹு அலை செல்லம் எப்படி உருவாக்கியிருப்பார்கள் சல்லல்லாஹு அலை செல்லம் கோடிக்கணக்கானவர்களை அன்று உருவாக்கவில்லை நபியவர்கள் உருவாக்கியது சில உறுதியான தூண்களை அவர்கள் அவர்கள்தான் ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று இந்த இஸ்லாத்தை உயிர்ப்பித்தார்கள் அந்த உருவாக்கப்பட்ட தூண்கள் எதுவும் சேற்றில் நாட்டிய கம்பு மாதிரி வாழவில்லை காற்றடித்த பக்கம் அசையக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை பணத்துக்கோ காசுக்கோ எதுக்கும் மயங்கியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை சல்லல்லாஹு அலைவ செல்லம் உருவாக்கினார்களே அவர்கள் உறுதியான தூண்களாக இருந்தார்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை மதிக்கக்கூடியவர்கள் செல்லமாக அழைவ செல்லமுடைய சுண்ணத்துகளை பின்பற்றக்கூடியவர்கள் உலகத்தில் யாருக்கும் அவர்கள் பயப்படவில்லை அஞ்சவில்லை அஞ்சி இருந்தால் பயப்பட்டு இருந்தால் எல்லோருடைய செருப்பையும் தொடைக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கும் எல்லோருடைய ஷூவையும் பொலிஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு இந்த சமூகம் போயிருக்கும் அவ்வாறு அவர்கள் இருக்கவில்லை மார்க்கத்துக்காக மனத்தை கூட அள்ளுவார்கள் அவர்கள் சல்லாஹூ செல்லம் உருவாக்கிய இந்த சஹாபாக்க இருக்கிறார்களே இஸ்லாம் ஈமான் என்றால் உங்களுடைய நஜீஸை கூட கையால் அல்லுவார்கள் நாம் ஒரு மனிதர் ஒரு முஸ்லிம் மௌத்தானால் யார் குளிப்பாட்டுவது குளிப்பாட்டும் பொழுது நஜீஸ் வருகிறது யார் அள்ளுவது நாங்கள் தானே அல்லுகிறோம் இது காசுக்காக அல்லும் நஜீஸ் அல்லையே இது பணத்துக்காக அல்லும் நஜீஸ் இல்லையே இது இது ஒரு மூமின் ஒரு முஸ்லிமை குளிப்பாட்டும் பொழுது நீங்கள் வயிற்றை அமுக்க அமுக்க தான் வெளியே வரும் தங்கம் அனைத்தையும் செய்யலாம் ஆனால் நடிப்புக்காக எதுவும் செய்ய முடியாது நடிப்புக்காக ஒரு மனிதனுடைய ஷூவை பாலிஷ் பண்ண முடியாது பணத்துக்காக டொலருக்காக நூறு டொலரை கையில பொத்தினதோட எடுத்துக்கேற்ற மாதிரி பேசுறவங்களாக சகாபாக்கில் இருக்கவில்லை ஐம்பது தொடர கையில தந்ததோட நினைச்ச மாதிரி நீ பேசு இல்லை அவ்வாறு இருந்திருந்தால் சகோதரர்களே இஸ்லாம் இவ்வளவு தூரம் வந்திருக்க இஸ்லாம் எப்பொழுதே அழிந்திருக்கும் சல்லாஹூ அலை செல்லம் உருவாக்கும் பொழுது அந்த ஹிஜாஸ் திஹாமாவை தவிர வேறு நாடு இல்லை உதைபியாவின் பொழுது ஆயிரத்தி நானூறு பேர் மக்காவுடைய வெற்றியின் பொழுது எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் அவ்வளவுதான் அலைவு செல்லமுடைய கடைசி ஹஜ்ஜின் பொழுதுதான் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் அலைவு செல்லமிடம் இருந்தது ஒரே ஒரு நாடு ஹிஜாஸ் மாத்திரம் ஆனால் அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரும் எந்தளவு உறுதியாக இருந்திருப்பார்கள் எந்தளவு உறுதியாக இருந்திருப்பார்கள் சகோதரர்களே அபுத்தலி அல்லாஹுவான் சொல்கிறார்கள் இறக்கப்பட்டது உம்மாவை கல்யாணம் முடிச்சவர் சாராயம் புளிஞ்சி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார் ஈச்சம்பளத்துடைய சாராயம் சொன்னாங்க அனச பார்த்து அனஸ் என்ன சத்தம் கேக்குது பாதையில பாருங்க மதீனாவுடைய பாதையில சொன்னாங்க வாப்பா சாராயம் ஹராமாக்கப்பட்டதாக ரசோல்லாஹி சல்லாஹோ அலைவு செல்லம் அறிவிச்சுட்டாங்க என்ன செய்யறது புளிஞ்ச சாராயம் எல்லாம் பியர் இருக்கு விரல் இருக்குணத்துல சாராயம் இருக்கு என்ன போய் ஓய் சஹாபாக்கல் சல்லல்லாஹோ அலைவ செல்லம் வந்து யார் சொல்லலா இவ்வளவு சாராயம் அநியாயம் குடிச்சு முடிச்சதுக்கு பொறோ கொஞ்சம் குடிச்சு முடிச்சதுக்கு பொறோ கொஞ்சம் அனுமதி தாங்கல யாரும் கேட்க இல்லை அடசவியம் சொல்றாங்க நாம மதீனாவுடைய பாதையை பார்த்தோம் முழு பேரும் சாராயத்தை ஓட விட்டாங்க பாதைகள்ல சாராயம் ஓடியது எங்க ஓடு சாராயம் பாதையில சாராயம் ஓடு அனுமதி கேக்க இல்ல அரசு அல்லா விரல் கணக்குல சாராயம் இருக்கிறா என்ன செய்யுது இல்ல சகோதர்களே பெரியவர்களே சல்லம் வாஹ அனைவ செல்லம் உருவாக்கிய சகாபாக்கள் இப்படித்தான் ஒரு நாட்டுல ஒரு ஊர்ல ஒரு சமூகத்தை உருவாக்கணுமாக இருந்தால் சகோதரர்களே நடிகர்களை உருவாக்க முடிய அவர்களால் ஒன்றும் சாதிக்க முடியு தர்தியான் அபு தர்தா என்கிறவங்க முக்கியமான சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுறது என்னோட பழக்கம் தான் முஸ்லிம்களுடைய பழக்கம் கீழே விழுந்த சாப்பாடை வீசிடக்கூடாது பறக்க எதில் இருக்கு தெரியாது அபுத்தர்தா ரெய் எல்லாம் கீழே விழுந்த சாப்பாட்டு எடுத்து சாப்பிடுறாங்க பெரிய ஒரு சபை பெரிய எல்லாம் இருக்கிறாங்க அந்த சபையில பக்கத்துல இருந்தவர் என்ன செஞ்சாரு உளுந்து கீழே விழுந்தத்தை எடுத்து சாப்பிட்டதோட கையாவி தட்டினார் அபுத்தர்தா ருதி எல்லாம் அவங்கள உளவு பெரிய சபையில கீழே உளுந்தத்தை எடுத்து சாப்பிடுறீங்க அபுத்தர்தாரதியு கோபம் வந்துச்சு அபுத்தர்தாரதியு சத்தம் விட்டு சொன்னாங்க அத்ருக்கு சுன்னத ஹபீபி லஹாஉலாயில் ஹுமகா சொன்னாங்க இவ்ளோ மடையர்களுக்கு முன்னால மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை விட சொல்றியா நீ இவ்வளவு மடையர்களுக்காக நான் கீழ விழுந்தத எடுத்து சாப்பிட்டதுக்கு நீ கையால தட்டுறாய் நீ கண்ணியமிக்க சகோதரர்களே ஏன் சொல்றேன் தெரியுமா எங்கட எங்கட இஸ்லாத்துல நாம உறுதியாக இருக்கணும் சகோதரர்களே எங்க எங்களை இஸ்லாத்துல நாங்க உறுதியாக இருக்கணும் அங்க இங்க வளைஞ்சிட கூட முதல் வளைய தொடங்கினால் கடைசி வரைக்கும் வளைவுதான் எந்த அளவுக்கு சல்லாக வளைவு செல்லம் பயிற்றுவித்தார் ஏன் அல்லாஹ வத்தீனிவ ஜெய்தூன் அல்லாஹ் சத்தியம் செய்யறான் அத்தி மரத்தின் மீதும் ஜெய்தூன் மீதும் சத்தியமாக வபூரி

ثم رددناه اسفل السافلين அحسن தகுவையாக இருந்தவங்களே கீழ் தரத்திலும் நாங்கள் மாற்றினோம் அப்படி அல்லாஹ் நரகவாதி ஆக்கிட்டான் ஏன் எங்கட செயல்களால் சகோதரர்களே எங்கட செயல்கள் மிக முக்கியமானது ஆனால் இல்ல الذீன் ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத் ஈமான் கொண்டு அமல் செய்யக்கூடியவர்களை தவிர இவங்க தான் உறுதியானவங்க யாருமான் இவங்களுக்கு என்ன இருக்குது அவர்களுக்கு துண்டிக்கப்படாத கூலி சுவர்க்கம் இருக்கு நாங்க நீங்க இந்த இஸ்லாத்துல உறுதியாக இருக்கிறதுக்கு அல்லாஹ் தந்த ஒரு வாக்கு சும்மா நீங்க இஸ்லாத்தை பின்பற்ற தேவையில்லை நானும் நீங்கள் சும்மா நாங்க ஹராத்த விட தேவையில்லை எங்களுக்கு இருக்குது என்ன இருக்குது அஜ்ரு எல்லாருக்கும் பாடுமான சும்மா அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க நான் சும்மா இஸ்லாத்த நான் சும்மா தொலை இல்லைதான் ஜும்மாவுக்கு வந்திருக்கீங்க சும்மா ஜும்மா வந்து வந்திருக்கிறீங்க இல்ல எங்களுக்கு இருக்குது அஜுன் நகையுருமான் இருக்குது நாங்க ஷாபானுடைய மாதம் இந்த ஷாபானுடைய நடுப்பகுதி அடைய போறோம் ஷாபான்ல இருந்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது நம்ம வரப்போகுது ரமலான் ஆரம்பிக்க போகுது ரமலானுக்கு ரெடியாக போறோம் ரமலானுடைய இஃப்தார்களுக்கு செலவழிக்க போறோம் ரமலான் நின்று வணங்க போறோம் நோம்பு பிடிக்க போறோம் திக்காபிரிக்க போறோம் எதற்கு யாருக்கு அல்லாவுக்கு வேற யாருக்கும் என்ன கிடைக்கும் சுவர்க்கம் கிடைக்கும் யார் செய்தாலும் நான் செய்யணும் அவ்வளவுதான் அவர் செய்கிறார் நான் செய்கிறேன் இல்லை அவருடைய கபரு வேற என்னுடைய கபரு வேறு அவர் செஞ்சா நான் செய்வேன் மற்றவங்களை பார்க்க கூடாது சகோதரர்களே ஒரு நாள் மற்றவர்களை விடுங்க ஒரு நாளும் உங்களை கபருக்குள்ள வச்சுட்டு எவனும் பாரதி இல்லை உங்களை கபருக்குள்ள என்ன உங்கள கபருக்குள்ள வச்சுட்டு யாராவது இறங்குறாங்களா கனடாட கபர் வித்தியாசம் ஸ்ரீலங்கா கபர்லையாவது பாப்பா இறங்கு பாப்பாக்கு மகன் இறங்குற கபருக்குள்ள பாப்பாட ஜனா ஜனாசா வச்சுட்டு யார் இறங்குற மகன் வர இல்லையா நம்மள எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீலங்கா கபருஸ்தான் எங்கட கபருக்குள்ள மகன் இறங்குவாரு இல்லாடி மச்சான் இறங்கி எல்லாம் செய்வாங்க கனடால கபர் எப்படி தெரியுமா ஒருத்தரும் இரங்கலா உள்ளூர் ஏக ரங்கலா இங்க ரெண்டு ஜாதி கபர் இருக்கு கனடால ஒன்று ஐயாயிரம் ரூபா கபர் இருக்கு இன்னொன்று இருக்குது நாலாயிரம் ரூபா கபர் இருக்கு நீங்க விளங்குறதுக்காக சொல்லணும் எல்லாரும் வாரதில்லையே கபர்ஸ் தானு ஐயாயிரம் ரூபா கபர் இருக்குதானே ஐயாயிரம் ரூபா கபரு வந்து ஒரு மையத்தை தான் ஒரு கபருல நடக்குது இந்த நாலாயிரம் ரூபாய் கபர் இருக்குது ஒரு கபர் ரெண்டு மையத்தை அடக்குது எப்படி அடக்கு ரெண்டு மைய இருபது அடி தோண்டுவாங்க முதல் இருபது அடி தோண்டினா ஆக கீழே கபர் அங்க கொண்டு போய் மையத்தை வைப்பாங்க யாரு மனுஷன் இறங்குற இருபது அடிக்கு கீழே இறங்கினா அப்படி மேல வார் கீழே மையத்தை வச்சுட்டு மண்ணை போட்டாங்களா அந்த இடத்த ஞாபகப்படுத்தி வச்சிருப்பாங்க அந்த குடும்பத்துக்கு கொடுப்பாங்க யாருக்காவது திரும்ப அடுத்த ஜனாசாவை அடக்கும் பொழுது அடி தோண்டுவாங்க ரெண்டு ஒரு கபரு ரெண்டு மைய தெரியும் இந்த கபர்களுக்கே ஏன் யாரும் இறங்குறது இல்ல இங்க எங்களுக்கு தெரியும் மேல வச்சே எல்லாம் செஞ்சிரும் செஞ்சிட்டு பெல்ட்ல தான் மையத்தை கீழ அனுப்புற கபருக்கு பெல்ட் என்ன செய்வாங்க சுத்த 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 மையத்தை கீழ இறங்கும் மனிதன் ஒரு குடும்பம் கூட வராத ஒரு இடம்தான் எங்களோட கபரு என்னை மிக்க சகோதரர்கள் எதை சொல்ல அவர் செய்கிறார் நான் செய்யறேன் வேண்டாம் நான் செய்யற மின்ஷா அல்லாஹ் இதான் ஈமான் அவர் ஜும்மா தொழுகுறாரு இல்ல நான் ஏன் தொழணும் அத பாக்காதி அவர் நோம்புக்கு தராவி தொழுகுறார் இல்ல நோம்பு பிடிக்கிறார் இல்ல அதை பார்க்காதீங்க அல்லாஹ் சொல்றான் இல்ல லவீன அமனு வா அமினு நீங்க ஈமான் கொள்ளுங்க நீங்க சாதிஹான்னு அமர் சிங் உங்களுக்கு சொர்க்கத்தை எனக்கு தேவை சகோதரர்களே பதர்ல கூட்டிட்டு போனாங்களே முன்னூத்தி பதிமூணு பேர் தான் மிக உறுதியான சகாபாக்கர் எத்தனை பேர் பதினாலு பேர் ஏன் இந்த மத்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில தான் சகோதரர்களே பதில் என்ற இடம் இருக்கு நீங்க இந்த பதில் என்ற இடத்துக்கு போனீங்கன்னா அந்த ரவுண்ட போட்ல போனா அந்த பதருடைய பள்ளி வாசல் இருக்கு மஸ்ஜித் அரிஷ் அந்த பள்ளிக்கு பக்கத்துல ரவுண்ட போட் இருக்கு அந்த ரவுண்ட போட்ல போனீங்கன்னா பெரிய ஒரு போர்டு ஒன்று இருக்கும் அந்த போர்டிலே பதினாலு பேர் பேரும் எழுதப்பட்டிருக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் வரலாறுடையவர்கள் இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பதினாலு பேரும் சாதித்ததால் தான் இந்த பதினாலு பேருடைய பெயரையும் பலகையில் போடப்பட்டிருக்கு சும்மா பேரை போடுறது இல்லையே காபத்துல்லாவுக்கு போனீங்கன்றா காபாவுடைய கதவு இருக்குது அந்த காபாவுடைய கதவை நல்லா தங்க கதவு ஆனா கதவுக்கு கீழே கதவை செஞ்சால்ற பேர் இருக்கு அந்த பேர் வரக்கூடாது ஆனா இருக்குது சகோதரர்களே வரலாற்றிலே மிக சாதித்த பதினாலு பேருடைய பெயர் பதில் என்ற இந்த மைதானத்திலே நடந்த இந்த நிகழ்விலே நீங்க போனீங்கன்னா பதினாலு பேர பேரும் இருக்கு ஏன் அல்லாஹ் இவருடைய பெயரை பாதுகாத்து வைத்திருக்கிறார் நான் அடிக்கடி சொல்றேன் எங்கட அப்பாட கபர் கூட எங்களுக்கு தெரியாது எங்கட அப்பாட கபர் கூட மறந்துட்டு எங்களுக்கு உங்களோட வாப்பாட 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 பேர் கேட்டா தெரியாது ஆனால் அல்லாஹ் ஈமான்ல மிக்கவர்களுடைய பெயரையும் பாதுகாத்து வைத்திருக்கிறான் கபரையும் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான் அந்த பதினாலு பேரில் முதலாம் அவர் சகோதரர்களே உமைர் பின் ஹுமாம் ரதி அல்லாகுவான் உமைர் பின் ஹுமாம் ரவி எல்லாகுவான் ஏன் உமர் பேர் வைப்பாங்க

இரண்டாவது மனித சகோதரர்களே ஹாரிஸ் பின் சுராகா ஹாரிஸ் பின் சுராகா சின்ன புள்ள சின்ன பிள்ளைக்கு எவ்வளவு ஈமான் இருக்குமா இந்த புள்ள முன்னுக்கு போகுது இந்த ஹாரிஸ் பின் சுராகாவுடைய கழுத்துல வந்து ஒரு அம்பு பட்டுச்சு ஹாரிஸ் பின் சுராகா ஷஹீத் ஆயிட்டா ரெண்டாவது ஷஹீத் ஹாரிஸ் பின் சுராகாவுடைய உம்மா வந்து அழுகுறாங்க என்ன சின்ன புள்ள சின்ன பிள்ளையுடைய மரணத்தை தாங்க முடியாத தாய்க்கு யார சூழல்லா என்ன புள்ள மவுத் ஆயிட்டு என்ன புள்ள சொர்க்கத்துல இருந்தா நான் மௌனமா இருப்பேன் சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாரிசுடைய தாயே உன்னோட புள்ள சொர்க்கத்திலே இல்ல உன்னோட பிள்ளை ஜன்னத்துல் firdausல இருக்குது ஊருதிக்கு எல்லாம் கூலி சகோதரன் நடிப்புக்கு கூலி நரகம் உறுதிக்கு கூலி இதுதான் உறுதியான ஈமான் சொன்னாங்க ஹாரிஸ் இப்ப ஜன்னத்துல் firdausல இருக்கார் அடேலுமா அல்லாஹ் சுவ காஹுஃப்ல சொல்றார் இன் அல்லதீன ஆமனூ

உறுதியா நிக்கொழிந்த சம்பவங்களை படித்து ஹாரிஃபின் சுராக்காவுக்கு உமேர் பின் ஹமாமுக்கு ஜன்னத்துல் பிரதோஸ் அடையலும் என்றா எனக்கே அடையலா மூன்றாவது சகோதரர்களே உமேர் பின் அபி வக்காஸ் உமேர் பின் அபி வக்காஸுக்கு அப்பொழுது பதினாறு வயது உமேர் பின் அபி வக்காஸுக்கு பதினாறு வயது சகோதரர்களே பதினாறு வயது புள்ள ஜன்னத்துல் பிரதோஸ் அடைஞ்சிட்டார் நாங்கள்லாம் எத்தனை நாற்பது ஐம்பது வயது எவ்வளவு ரோஷம் எடுக்கணும் சகோதரர்கள் காசை கேட்டா கொடுக்கறது வேற இஃப்தாருக்கு காசை தாங்க ஐநூறு டாலர் தாங்கன்னா நீங்க கொடுத்துட்டு போய் தருவீங்க காசை கொடுக்கலாம் சகோதரர் எல்லாத்தையும் கொடுக்கலாம் உயிரை கொடுக்கலுமா இது ஒரு கேள்வி பணத்தை கொடுக்கலாம் டைம் தார உயிர் அது தரையில இந்த பதினாலு பேரும் சகோதரர்களே உயிரை கொடுத்தோம் இவங்களோட ரத்தத்திலிருந்து உருவானதுதான் பதில்

ി എ വണക്കം நான் உலகத்தில் வாழ்வது ஓம மாதி நான் மௌதாவது லில்லாஹி ரப்பில் ஆலமீன் யா உயிரை கொடுக்கலாம் சகோதரர்களே மூன்றாவது sahabi உமைர் பின் அபி ஒகாஸ் நான்காவது sahabi தான் சஅது பின் கைதமா நான்காவது sahabi சஅது பின் கைதமாவும் அவங்கட बापாவும் மகனும் வாப்பாவும் சண்டை எனக்கு நான் பதிலுக்கு போய் உயிரை கொடுக்க போறேன் சாத் சொல்ற ஹைதமா சொல்றார் நான் போறேன் கடைசியில முடிவானது யாரு தெரியுமா கடைசியில பாப்பா மகன் வாப்பா சொன்னார் வாப்பா லவ்கா நகை பாப்பா சொர்க்கம் இல்லாத வேற ஏதாவது கிடைக்கிறன்னா விட்டு தார போதும் இது சொருக்கம் கிடைக்க போது வாப்பா பதில போய் கலந்து கொண்டா கடைசியில மகன் தான் வந்தார் சாது வந்தார் பதுர்ல ஷஹீத் ஆகிட்டார் வரலாறுகள் சொல்லுது பாப்பாக்கு வைராக்கியம் வந்தது எந்த மகன் எனக்கு முன்னால சொர்க்கம் போயிட்டானா நான் உகதிர வை சொர்க்கம் போறேன்னு கைதமா உகதிர சொர்க்கத்துக்கு போயிட்டேன் பாப்பாக்கும் மகனுக்கும் சண்டை வந்துச்சு யார் முன்னுக்கு ஆகுது சொர்க்கத்துக்கு இது நாலாவது சஹாபி சகோதரர்களே சாத் பின் கைதமா ஐந்தாவது சஹாபி ஆகில் பின் புகைர் ஆகில் பின் புகைர் ஐந்தாவது சஹாபி ஆறாவது சஹாபி முபஷிர் பின் அப்து முன்விர் முபஷிர் பின் அப்து

பதில் நடந்த இடத்துல அந்த ரவுண்ட போர்டிலேயே அவங்களோட பதினாலு பேருடைய பேரையும் எழுதிருக்கிறாங்க ஏன் தெரியுமா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்தாலும் முஸ்லிம் சமூகம் விளங்கணும் இது போல உறுதி உள்ளவங்க இந்த உம்மத்துல இருந்தால் இஸ்லாம் இவங்கதான் சகோதரர்களே இந்த பதினாலு பேர் இரத்தம் தான் பதிலில் விழுந்தது உயிர் பிரிந்தது பதினாலு பேரும் ஜென்மது அடைந்து விட்டார்கள் கன்னியமிக்க சகோதரர்களே அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த முன்னூத்தி பதிமூன்று பேரில் இந்த பதினாலு பேர் மிக விசேடமானவர்கள் சல்வம் வாஹு அலைவசல்லம் மதீனாவுடைய மண்ணிலே செய்தது கட்டடத்தையோ பாதைகளையோ கம்பெனிகளையோ பில்டிங்குகளையோ உருவாக்கவில்லை மனித புனிதர்களை உருவாக்கினார்கள் அவர்கள்தான் எதிர்காலத்தின் தலைவர்களாகவும் இஸ்லாத்துடைய தூண்களாகவும் அவர்கள் மாறினார்கள் அவர்களால் தான் உள் உலகத்திலும் இஸ்லாம் பரவியது சகோதரர்களே எல்லாம் வரக்கூடிய ஷாபான் முடியும் காலம் ரமதானுடைய ஆரம்ப காலம் ஈமானிலும் சாலிஹான அமலிலும் உறுதியானவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவாயாக இந்த ஷாபானுடைய கடைசி பகுதியை இவாதத்துகரால் அலங்கரித்து ரோஃபிக் செய்வாயாக இந்த வரக்கூடிய ரமவானை சரியான முறையில் அல்லாஹ் ஷைபான் நர்சுரியை தீங்கு வலி விட்டு பாதுகாவல் தேடி சரியாக இவாத செய்யும் பாக்கியத்தை தருவாயாக உண்மையான ஈமானை தருவாயாக யகீனை தருவாயாக சாலேஹான் அமல் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக குர்வானை ஓதி அதன்படி நடக்கும் பாக்கியங்களை தருவாயாக كريسي وارتي لا إله إلا الله محمد رسول الله عند كلمة ورور باقي نصيبات وآيات وآخر دعوانا الحمد لله رب العالمين